இங்க அனன்யான்ற ஒரு பொண்ணு cricket தான் உலகம் சொல்லிட்டு அவளுமே இப்ப வாழ்ந்துட்டு இருக்கா. இப்போ இன்டர்நேஷனல் மேட்ச்ல இப்ப ஆடுறதுக்காக இப்ப செலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இப்ப கடைசியில இந்த பொண்ணுமே இப்ப நல்லா ஆடுறதுனால இந்த பொண்ணுமே இப்ப செலக்ட் பண்ணிடுறாங்க. இப்போ செலக்ட் ஆன அன்னைக்கு நைட்டு பாய் ஃப்ரெண்ட் கூட இப்ப கார்ல போகும்போது இப்ப அந்த கார்ல இண்டிகேட்டர் ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு இப்ப இவங்களும் இப்ப கையை வெளியே நீட்டுறாங்க. இப்ப பின்னால அந்த கார் இடிச்சு இப்ப ஆக்சிடென்ட் ஆகி இப்ப கையை இப்ப போயிடுது. இப்ப இதை தாங்கிக்க முடியாத அந்த பொண்ணுமே இப்ப ரொம்ப இப்ப வருத்தப்படுறா. இப்ப அங்க இருக்க எல்லாருமே அந்த பொண்ணை இப்ப பாவமா இப்ப பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப இதனால அந்த பொண்ணுமே இப்ப வெளியே எங்கேயும் போகாம வீட்டுக்குள்ளேயே இப்ப முடங்க ஆரம்பிச்சிடுறா. இப்போ cricket சம்பந்தமான எந்த விஷயமும் இப்ப அந்த பொண்ணு கண்ணு முன்னாடி இருக்கக்கூடாது சொல்லிட்டு எல்லாத்தையுமே இப்ப எடுத்து வச்சிடுறாங்க. இப்ப இந்த பொண்ணுமே இப்ப நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு சொல்லிட்டு ரொம்ப இப்ப கவலையா இப்ப வாழ்ந்துட்டு இருக்கா. இப்ப இந்த பொண்ணை பாக்குறதுக்காக ஒரு பழைய போலரும் இப்ப வராரு. இப்ப ஆக்சுவலா செலெக்ஷன் டீம்ல செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இவர் தான் அந்த பொண்ணை இப்ப அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிருப்பாரு. பார்த்தா அந்த பொண்ணுமே இப்போ தற்கொலை பண்ணிக்கலாம் சொல்லிட்டு எண்ணத்திலே இருந்திருப்பா. இப்ப இவருமே தற்கொலை பண்ணிக்கலாம் கஷ்டமான விஷயம், அதனால இப்போ அதுக்கு பதிலா நீ cricket player ஆயிடுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே இப்ப உசுப்பேத்தி விட்டு போயிடுறாரு. இப்ப அடுத்த நாள்ல இருந்து அவர் கூட இப்ப பிராக்டிஸ்க்காக இப்ப போறா. இப்போ பேட்டையும் பாலையும் இப்ப ஓரமா எடுத்து வச்சுட்டு இப்ப அந்த பொண்ணோட கையில இப்ப கத்தியை கொடுத்துட்டு இப்ப அங்க செடி எல்லாம் வெட்ட சொல்றாரு. இப்ப அவருமே அங்க புதரா இருக்கிற இடத்த நீ தான் இப்ப சுத்தம் பண்ணணும், அது மட்டும் இல்லாம ஒரு பிச்சு ஒண்ணு இப்ப ரெடி பண்ண இப்ப சொல்லிடுறாரு. இப்ப இந்த பொண்ணுமே இப்ப பயங்கரமா இப்ப கஷ்டப்பட்டு ஒரே கையில இப்ப நிறைய வேலையை இப்ப செய்யறா. இப்ப அந்த கையுமே இப்ப பயங்கரமா ஸ்ட்ராங்கா இருந்த பொண்ணுமே இப்ப உணர ஆரம்பிக்கிறா. இப்ப இந்த பொண்ணுக்குமே இப்ப cricket coaching இப்ப கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இவளுமே இப்ப ராத்திரி பகலுமா இப்ப விளையாட ஆரம்பிக்கிறா. இப்போ கடைசியில இவ ஆசைப்பட்ட மாதிரியே இப்ப இந்தியன் உமன் டீமுக்காக இப்ப ஆட ஆரம்பிக்கிறா. இப்ப ஒரு கையை வச்சுட்டு எப்படிதான் விளையாட போறா சொல்லிட்டு இப்ப எல்லாருமே இவள ஒரு மாதிரியா இப்ப பாத்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த பொண்ணு வேற லெவல்ல இப்ப போலிங் போறத பாக்குறப்ப ஸ்டேடியத்துல எல்லாருமே இந்த பொண்ணுக்கு இப்போ சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ லெஃப்ட் ஹேண்ட்ல ஸ்விங் போறது மட்டும் இல்லாம ஃபாஸ்ட் போலிங் போறத பாக்குறாங்க. எல்லாருமே இப்போ பயங்கரமா இப்ப ஆச்சரியப்படுறாங்க. இப்ப இந்த பொண்ணு போலிங் மட்டும் இல்லாம இப்ப பேட்டிங் இப்போ சூப்பரா இப்ப ஆடுறா. இப்ப கடைசியில இந்த மேட்ச்லயும் இப்ப இந்தியன் டீம் இப்ப ஜெயிச்சிடுறாங்க. இப்பதான் கடைசியில அந்த கோச்சுமே இப்ப அந்த பொண்ணு கிட்ட இப்ப ஒரு உண்மையை சொல்றாரு. இப்போ அன்னைக்கு உனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு காரணமே நான் தான் இப்ப சொல்றாரு.